அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் தவறாமல் வானம்படியிலிருந்து, பேரணாம்பட்டிலிருந்து, ஆம்பூர்லேருந்து சில சகோதரர்கள் தொடர்ச்சியாக வராங்க. அதில் ரியாஸ் வானம்படியிலிருந்து என்ன செய்கிறாரு, அங்கேருந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் வர்றாரு. இப்போ ஜோலார்பேட்டிலேருந்து சகோதரர் வந்திருக்காரு. என்ன இந்த நிகழ்ச்சியில் இப்போ வந்து இலியாஸ் பாயோடைய மகனார் உசேர் அவர்கள் கிராத் ஓதுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. السلام عليكم.
மாஷா அல்லாஹ், மிக சிறப்பாக கிராத் ஓதி முடித்தார்கள். அடுத்தபடியாக நம்முடைய சகோதரர் தாய் பிரபலமான மார்க்க பேரணாம்பட்டிலே தாவா பணிகளை செய்து கொண்டு வரக்கூடிய அபுல் ஹசன் முஹம்மது இப்ராஹிம் இஸ்திகாமத்துடைய இமாம் கதீப் அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்கள்.